பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் chapter மூணு சமன்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி மூணில் வினாயன் ஒன்று. ரெண்டு x cube minus x square minus பதினெட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் டு ஜீரோ. இதுக்கு மூணு தீர்வுகள் இருக்குது. அதில் ரெண்டின் கூட்டல் தொகை பூஜ்ஜியம் அப்படின்னா அந்த தீர்வை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மூன்று மூலங்களில் ரெண்டு மூலங்களை கூட்டுனா ஜீரோ வரும். அப்படின்னா அந்த மூன்று மூலங்களை கண்டுபிடிக்கணும். முதல்ல சமன்பாட்டை எடுத்து எழுதிப்போம். மூலங்கள் மூணு மூலங்கள் இருக்குது இல்லையா? மூலங்களை வந்து ஆல்ஃபா பீட்டா காமா அப்படின்னு எடுத்துப்போம். இதில் ரெண்டை கூட்டுனா நமக்கு ஜீரோ வருது. முதல் ரெண்டு எடுத்துப்போம். ஆல்ஃபாவையும் பீட்டாவையும் எடுத்துப்போம். Alpha plus beta equal to zero. இது கணக்கில் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே இருக்கட்டும். சிக்மா ஒன் நமக்கு தெரியும். எப்படி? Alpha plus beta plus gamma மூணு மூலங்களின் கூடுதல் equal to minus b by a. Minus பிங்கிறது என்னென்னா எக்ஸ் ஸ்கொயருக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பர் மைனஸ் ஒன்று, ஏங்கிறது எக்ஸ் கியூபுக்கு பக்கத்தில் இருக்கிறது மைனஸ் ஒன்று பை ரெண்டு. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். ஒன்று பை ரெண்டு அப்படிங்கிறது ஆல்ஃபா பீட்டா காமா இவற்றோட கூடுதல். ஏற்கனவே ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஜீரோ இல்லையா? அதனால் இந்த ரெண்டுத்தையும் கூட்டினா ஜீரோ வந்துடும். Zero plus gamma equal to எவ்வளோன்னா ஒன்று பை ரெண்டு. ஜீரோ விட்டுடுவோம். காமாவோட மதிப்பு என்ன? காமா சீக்குவல் டு ஒன்று பை ரெண்டு. ஒரு மூலம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்ததாக இந்த எல் டிவிஷன், சிந்தட்டிக் டிவிஷன், டானா வகுத்தல் ஒன்று பை ரெண்டு. ஒன்று பை ரெண்டால் முதல்ல வகுக்கிறோம். இங்கே எப்பயுமே ஜீரோ வரும். ரெண்டு ரெண்டால் ஒன்று பை ரெண்டு பெருக்குன்னா ஒன்று, மைனஸ் ஒன்று ஒன்று ஜீரோ, ஜீரோ இன்ட்டு ஒன்று பை ரெண்டு ஜீரோ, மைனஸ் பதினெட்டோட ஜீரோவை கூட்டினா மைனஸ் பதினெட்டு, மைனஸ் பதினெட்டு இன்ட்டு ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை ரெண்டோட மைனஸ் பதினெட்டை பெருக்கும்போது மைனஸ் ஒன்பதுன்னு வரும், அதாவது ஜீரோ. இது ஒரு காரணி, ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் இதை விட்டுடுங்க. இப்போ மீதி இருக்குல்ல, இதை நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினெட்டு ஈக்குவல் டு ஜீரோ. ரெண்டால் வகுத்துட்டோம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது equal to zero, x square equal to minus ஒன்பது அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஒம்பது, எக்ஸ் ஈக்குவல் டு இதுக்கு ரூட் எடுத்தோம்னா எக்ஸு, ஒம்போதுக்கு ரூட் எடுத்தோம்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு. தீர்வுகள் மூன்று தீர்வுகள் எது எதுன்னா ஒன்று ஒன்று பை ரெண்டு, இன்னொன்று மூணு, கடைசியாக இருக்கிறது மைனஸ் மூணு. அவ்வளோதான்.
வினாயன் இரண்டு, ஒன்பது எக்ஸ் கியூப் மைனஸ் முப்பத்தாறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாற்பத்தி நாலு எக்ஸ் மைனஸ் பதினாறு ஈக்குவல் டு ஜீரோ. இதனுடைய மூலங்கள் கூட்டுத்தொடரில் அமைந்துள்ளது அப்படின்னா சமன்பாட்டை சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க, தீர்க்கணும். இந்த மூன்று காரணிகளை கண்டுபிடிக்கணும். மூன்று மூலங்கள் ஆல்ஃபா பீட்டா காமா என்க. சிக்மா ஒன் அப்படின்னா மூன்று மூலங்களின் கூடுதல் alpha plus beta plus gamma, அதாவது minus B by A. Minus பிங்கிறது மைனஸ் முப்பத்தாறு பை ஏங்கிறது என்னன்னா ஒன்பது. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். ஓர் ஒம்பது ஒம்பது, நாலு ஒம்பது முப்பத்தாறு. சிக்மா ஒன்னோட மதிப்பு வந்து நாலு. ஆல்ஃபா பீட்டா காமா என்பவை எதில் இருக்குன்னா கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது. அப்படின்னா இந்த நடுப்பில் இருக்குல்ல பீட்டா, ரெண்டு பீட்டா சீக்குவல் டு முதல் ப்ளஸ் கடைசி ஆல்ஃபா ப்ளஸ் காமா, இப்படி எழுதலாம். இது ஃபார்முலா. கூட்டுத்தொடர் வரிசையில் எழுதும்போது ரெண்டு beta equal to alpha plus காமான்னு எழுதலாம். இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஆல்ஃபா காமா இவற்றோட கூடுதல் ஆல்ஃபா ப்ளஸ் காமா, அதோட கூடுதல் என்னன்னு வந்திருக்கு ரெண்டு பீட்டா. அதனால் இந்த பீட்டா அப்படியே இருக்கட்டும், நல்லா கவனிச்சிங்க, பீட்டா அப்படியே இருக்கட்டும். ப்ளஸ் மீதி என்ன இருக்குது, alpha plus gamma. Alpha plus காமாவுக்கு பதிலாக ரெண்டு பீட்டா சீக்குவல் டு நாலு, அதாவது மூணு பீட்டா சீக்குவல் டு நாலு. மூணு பீட்டா சீக்குவல் டு நாலு, பீட்டா சீக்குவல் டு மூணு அந்த பக்கம் போனால் நாலு பை மூணு. ஒரு காரணி கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஏழு டிவிஷன், இந்த டானா வகுத்தல் இருக்கு இல்லையா, இதில் முதல்ல நாலு பை மூணால் வகுக்கிறோம். நாலு பை மூணு எப்பயுமே ஜீரோ போடுவோம். ஒம்போதில் ஜீரோ போயிடுச்சுன்னா ஒன்பது. ஒன்பதால் இதை பெருக்கும்போது ஒன்பது மூணு அடித்தோம்னா இங்கே ஒரு மூணு இருக்கும். மூணு இன்ட்டு நாலு முன்னாங்கு பன்னெண்டு. மைனஸ் முப்பத்தாறில் பன்னெண்டு போயிடுச்சுன்னா மிச்சம் மைனஸ் இருபத்தி நாலு. அடுத்தது மைனஸ் இருபத்தி நாலால் இங்கே பெருக்கும்போது இருபத்தி நாலுக்கும் மூணுக்கும் அடித்தோம்னா எட்டுன்னு வரும். எட்டு இன்ட்டு நாலு முப்பத்தி ரெண்டு. மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் முப்பத்தி ரெண்டு. நாலில் ரெண்டு போயிடும், மிச்சம் ரெண்டு. நாலில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்று, பன்னெண்டு. இப்போ பன்னெண்டால் பெருக்கிறோம். பன்னெண்டால் பெருக்கும்போது பன்னெண்டுக்கும் மூணுக்கும் அடித்தோம்னா ஒரு மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு வரும். நாலு இன்ட்டு நாலு பதினாறு. ஏற்கனவே ஒரு காரணி கண்டுபிடிச்சிட்டோம், அதனால் இது நமக்கு தேவையில்லை. இங்கே கீழே இருக்கு இல்லையா, இதை நம்ம எப்படி எழுதலாம்னா ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி நாலு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இதை மூணால் வகுத்துருவோம். மூணோட மடங்காக இருக்கிறதுனால மூணால் வகுத்துட்டோம்னா மூணு எக்ஸ் ஸ்கொயர் எட்டு மூணு இருபத்தி நாலு நா மூணு பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. பெருக்குனா முன்னாங்கு பன்னெண்டு, பெருக்குனா பன்னெண்டு வரணும், கூட்டுனா மைனஸ் எட்டு வரணும். எப்படி பிரிக்கலாம்? இந்த இடத்துல மைனஸ் வர்றதுனால ரெண்டு காரணிக்கும் மைனஸில் தான் வரணும், ரெண்டு காரணியும் மைனஸில் தான் வரணும். பெருக்குனா பன்னெண்டு வரணும். ஆறு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஆறு மைனஸ் ரெண்டு, பெருக்குனா ப்ளஸ் பன்னெண்டு, கூட்டுனா மைனஸ் எட்டு. இங்கே மூணு இருக்கிறதுனால பை மூணு. இதுக்கு இதுக்கும் அடிச்சிட்டோம்னா என்ன வரும்? ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு. எக்ஸ் மைனஸ் ரெண்டு. எப்படி பிரிக்கலாம் இதை? எக்ஸ் மைனஸ் ரெண்டு, இன்னொன்று வந்து என்னென்னா மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு, மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு is equal to zero. X minus ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ அல்லது மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. மூணு எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ரெண்டு, x is equal to plus ரெண்டு, எக்ஸ் is equal to மூணு அந்தாண்ட போயிட்டுனா ரெண்டு பை மூணு. தீர்வு என்னென்னா முதல்ல நாலு பை மூணு, அடுத்தது ரெண்டு, அடுத்தது ரெண்டு பை மூணு, அவ்வளோதான். வினாயன் மூணு. மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் இருபத்தாறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு எக்ஸ் மைனஸ் இருபத்தி நாலு ஈக்குவல் டு ஜீரோ. இவற்றின் மூலங்கள் பெருக்குத் தொடரில் அமைந்தவை எனில் சமன்பாட்டை தீர்க்க. இதுக்கு மூணு தீர்வு இருக்குது. மூணுமே என்ன வரிசையில் இருக்குன்னா பெருக்குத் தொடர் வரிசையில் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கணும். முதல்ல மூலங்கள் ஆல்ஃபா பீட்டா காமா அப்படின்னு வச்சுப்போம். மூலங்கள் பெருக்குத் தொடரில் அமைந்தவைன்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. அதனால் நடுப்புற இருக்கிற உறுப்போட வர்க்கம் சீக்குவல் டு முதல் கடைசி உறுப்போட பெருக்கலுக்கு சமமாக இருக்கும். இது ஃபார்முலா, இது அப்படியே இருக்கட்டும். சிக்மா த்ரீ, சிக்மா த்ரீனா என்னென்னா அந்த மூன்று மூலங்களின் பெருக்கல் பலன் ஆல்ஃபா பீட்டா காமா. அதுக்கு என்ன வரும் அப்படின்னா மைனஸ் டி பை ஏன்னு வரும். Minus D by A is equal to minus டிங்கிறது எது? ஏ பி சி டி. டிங்கிறது மைனஸ் இருபத்தி நாலு, பை ஏ, ஏங்கிறது மூணு, மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். ஒரு மூணு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு. எட்டுங்கிறது எதோட மதிப்பு? Alpha beta gamma. Alpha காமாவோட மதிப்பு என்ன அப்படின்னா பீட்டா ஸ்கொயர். அதனால் இந்த பீட்டா அப்படியே இருக்கட்டும், இந்த பீட்டா அப்படியே இருக்கட்டும். ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிறதுக்கு பதிலாக என்ன எழுதலாம்? பீட்டா ஸ்கொயர்னு எழுதலாம். சீக்குவல் டு எட்டு. அதாவது பீட்டா கியூப் சீக்குவல் டு எட்டை எப்படி எழுதலாம்? ரெண்டு கியூப்னு எழுதலாம். கணம் மூலம் எடுக்கிறோம், அதாவது மூணை கேன்சல் பண்ணுறோம். பீட்டா சீக்குவல் டு ரெண்டு. ஒரு காரணி ஒரு மூலம் கண்டுபிடிச்சிட்டோம். தானா வகுத்தல் இருக்கு இல்லையா, சிந்தட்டிக் எல் டிவிஷன். மூணு மைனஸ் இருபத்தாறு ஐம்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தி நாலு. கணக்கில் கொடுத்துருக்க சமன்பாட்டிலேருந்து இதை எழுதிக்கிறோம். முதல்ல ரெண்டால் வகுக்கணும். மூணு மூவி ரெண்டு ஆறு, இருபத்தாறில் ஆறு போயிடுச்சுன்னா மைனஸ் இருபது, ரெண்டு மைனஸ் இருபது மைனஸ் நாற்பது, ஐம்பத்தி ரெண்டில் நாற்பது போயிடுச்சுன்னா ப்ளஸ் பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு ப்ளஸ் இருபத்தி நாலு ஜீரோ. அப்போ இது ஒரு காரணி. இது ரெண்டுங்கிறது ஒரு காரணி, அது ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம், அதனால் அதை விட்டுடுவோம். மீதி இருக்கிறத எடுத்துப்போம். எது இந்த சமன்பாடு கீழே இருக்குல்ல, அதை எப்படி எழுதலாம்னா மூணு எக்ஸு ஸ்கொயர் மைனஸ் இருபது எக்ஸு ப்ளஸ் பன்னெண்டு சீக்குவல் டு ஜீரோ. இது ஒரு இருபடி சமன்பாடு. இதை சால்வ் பண்ணோம்னா நமக்கு ரெண்டு மதிப்பு கிடைக்கும். மூணு இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தாறு, பெருக்குனா முப்பத்தாறு, கூட்டுனா மைனஸ் இருபது வரணும். அந்த இரண்டு காரணிகள் இந்த இடத்துல மைனஸ் இருக்கிறதுனால ரெண்டு காரணியுமே மைனஸில் தான் வரணும். எப்படி பிரிக்கலாம்னா பெருக்குனா முப்பத்தாறு வரணும், கூட்டுனா இருபது வரணும். ரெண்டு பதினெட்டு, ரெண்டு பதினெட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் பதினெட்டு, பெருக்குனா முப்பத்தாறு ப்ளஸ் முப்பத்தாறு, கூட்டுனோம்னா மைனஸ் இருபது. இங்கே என்ன இருக்குது? மூணு இருக்குல்ல, எக்ஸ் ஸ்கொயருக்கு பக்கத்தில் மூணு இருக்குது, அதனால் பை மூணு. இதுக்கு ஒரு மூணு, இதுக்கு ஒரு மூணு, இதையும் இதையும் அடித்தோம்னா ஆறுன்னு வரும். எக்ஸு மைனஸ் ஆறு, இதில் என்ன வரும்னா மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு equal to zero. X minus ஆறு சீக்குவல் டு ஜீரோ அல்லது மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு சீக்குவல் டு ஜீரோ. மூணு எக்ஸ் சீக்குவல் டு மைனஸ் ரெண்டு அந்தாண்ட போனால் ப்ளஸ் ரெண்டு, எக்ஸ் சீக்குவல் டு ரெண்டு பை மூணு. இந்த மூணு அந்த பக்கம் வந்தால் பை மூணுன்னு வந்துடும். இந்த இடத்துல x equal to plus ஆறு அந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஆறு, ரெண்டு ஆறு ரெண்டு பை மூணு, அவ்வளோதான்.
வினாயன் நாலு, ரெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு x plus k equal to zero. இந்த சமன்பாட்டில் மூணு மூலங்கள் இருக்குது. அதில் ஒரு மூலம் மற்ற இரண்டு மூலங்களின் கூடுதலின் இரண்டு மடங்கு எனில் கேயின் மதிப்பு காண்க. மூன்று மூலங்கள் ஆல்ஃபா, பீட்டா, காமா அப்படின்னு எடுத்துக்கிறோம். கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு ஒரு மூலம் ஆல்ஃபா மற்ற இரண்டு மூலங்களின் கூடுதல் பீட்டா ப்ளஸ் காமா இதனுடைய இரண்டு மடங்குக்கு சமம் அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டை எந்தாண்ட கொண்டு வந்துடும். பீட்டா ப்ளஸ் காமா அப்படியே இருக்கட்டும், ரெண்டு கீழே வகுத்தலில் வரும், ஆல்ஃபா பை ரெண்டு, இது அப்படியே இருக்கட்டும். மூலங்களின் கூடுதல் sigma one alpha plus beta plus gamma equal to minus b by a. Minus பிங்கிறது மைனஸ் ஆறு, ஏங்கிறது ரெண்டு, மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். ஆறு பை ரெண்டு மூணு. Alpha plus beta plus gamma equal to மூணு. ஆல்ஃபா அப்படியே இருக்கட்டும், பீட்டா ப்ளஸ் காமா அதுக்கு பதிலாக என்ன எழுதலாம்? ஆல்ஃபா பை ரெண்டுன்னு எழுதலாம். சீக்குவல் டு மூணு. எல்லாத்தையும் ரெண்டால் பெருக்கிட்டோம்னா ரெண்டு ஆல்ஃபா ப்ளஸ் ரெண்டால் பெருக்கும்போது ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆகிடும், ஆல்ஃபான்னு வரும். சீக்குவல் டு ரெண்டால் பெருக்கும்போது ரெண்டையும் ஆறு, மூணு ஆல்ஃபா சீக்குவல் டு ஆறு. இதுலேருந்து மூணால் வகுத்துட்டோம்னா ஆல்ஃபா சீக்குவல் டு ரெண்டு. ஒரு காரணி ஒரு மூலம் கண்டுபிடிச்சிட்டோம். எல் டிவிஷன் சிந்தட்டிக் இருக்கு இல்லையா, ரெண்டால் வகுக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் ஆறில் ரெண்டு போயிடுச்சுன்னா மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு மைனஸ் நாலு, மூணில் மைனஸ் நாலு போயிடுச்சுன்னா மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு மைனஸ் ரெண்டுன்னு வரும். இந்த இடத்துல நமக்கு என்ன வரணும்? ஜீரோ வரணும். கே மைனஸ் ரெண்டு equal to zero, K minus ரெண்டு சீக்குவல் டு ஜீரோ அப்படின்னா கே சீக்குவல் டு என்னென்னா மைனஸ் ரெண்டு, அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ரெண்டு. கேயோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இந்த சமன்பாட்டை எப்படி எழுதலாம்னா ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று சீக்குவல் டு ஜீரோ. பெருக்குனா மைனஸ் ரெண்டு, கூட்டுனா மைனஸ் ரெண்டு, அந்த மாரி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நமக்கு ஃபார்முலா இருக்கு இல்லையா, என்ன formula? Minus b x is equal to A equal to ரெண்டு, B equal to minus ரெண்டு, C equal to minus one. Formula படி ஃபார்முலாவில் பிரதிடுறோம். Minus b plus or minus root of b square. B ஸ்கொயர்னா minus ரெண்டை ஸ்கொயர் பண்ணோம்னா ப்ளஸ் நாலு, மைனஸ் நாலு ஏ சிக்கு பதிலாக மைனஸ் ஒன் பை ரெண்டு ஏ, ரெண்டு இன்ட்டு ஏக்கு பதிலாக ரெண்டு, மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ரெண்டு plus or minus root of நாலு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு எட்டு நாலும் பன்னெண்டு. பன்னெண்டுங்கிறது எப்படி எழுதலாம்? மூணு இன்ட்டு நாலுன்னு எழுதலாம். மூணு இன்ட்டு நாலு ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலுங்கிறத ரூட்டை விட்டு வெளில எடுத்தால் ரெண்டு, மீதி என்ன இருக்குன்னா ரூட் மூணு இருக்குது, வகுத்தல்ல ஒரு நாலு இருக்குது. மேலே வந்து ரெண்டை பொதுவாக வெளில எடுத்துரும். இங்கே ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு வகுத்தல் நாலு. இதுக்கு இதுக்கு அடிச்சிட்டோம்னா ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டு. தீர்வு ஏற்கனவே கண்டுபிடிச்ச ரெண்டு. அடுத்தது ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு பை ரெண்டு, இன்னொன்று ஒன்று மைனஸ் ரூட் மூணு பை ரெண்டு. அவ்வளோ. வினாயன் அஞ்சு. ஒன்று ப்ளஸ் ரெண்டை மற்றும் ரூட் மூணு ஆகியவை எக்ஸ் பவர் ஆறு மூணு எக்ஸ் பவர் அஞ்சு மைனஸ் அஞ்சு எக்ஸ் பவர் நாலு இருபத்தி ரெண்டு எக்ஸு கியூப் முப்பத்தொம்போது எக்ஸு ஸ்கொயர் முப்பத்தொம்போது எக்ஸ் ப்ளஸ் நூற்றி முப்பத்தஞ்சு. கணக்கில் கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து நம்ம என்னன்னு செஞ்சுக்கிறோம், P of x P of x ஈக்குவல்ட்டுன்னு எடுத்து எழுதிக்கிறோம். ஒன்று ப்ளஸ் ரெண்டை ரூட் மூணு ஆகியவை இந்த பல்லுறுப்புக்கோவையின் இரண்டு பூஜ்ஜியமாக்கிகள் எனில் மீதி இருக்கிற நான்கு பூஜ்ஜியமாக்கிகள் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் பவர் ஆறுங்கிறதுனால மொத்தம் ஆறு தீர்வு உண்டு. ரெண்டு தீர்வு கொடுத்துட்டாங்க, நாலு தீர்வு கண்டுபிடிக்கணும். இரு பூஜ்ஜியமாக்கிகள் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ கமா ரூட் மூணு.
மற்ற இரு பூஜ்ஜியமாக்கிகள் ஒன்று மைனஸ் ரெண்டு ஐ மைனஸ் ரூட் மூணுன்னு வரும். இரண்டு பூஜ்ஜியமாக்கிகள் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ கமா ரூட் மூணு. மீதி இருக்கிற இன்னொரு ரெண்டு என்ன, இதுலேருந்தே கண்டுபிடிக்கலாம். ப்ளஸ் ரெண்டு ஐனா மைனஸ் ரெண்டு ஐ, ப்ளஸ் ரூட் மூணுனா மைனஸ் ரூட் மூணு. அப்போ நாலு ரூட்டு கண்டுபிடிச்சாச்சு, நாலு பூஜ்ஜியமாக்கிகள் கண்டுபிடிச்சாச்சு. மீதி ரெண்டு தான் கண்டுபிடிக்கணும். மீதி உள்ள பூஜ்ஜியமாக்கிகள் ஆல்ஃபா கமா பீட்டா என்க. மீதி ரெண்டு தானே இருக்கும், அதை ஆல்ஃபா பீட்டா அப்படின்னு எடுத்துக்கணும். Sigma one equal to alpha plus beta plus ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ ஒன்று மைனஸ் ரெண்டு ஐ ப்ளஸ் ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு. இரண்டு பூஜ்ஜியமாக்கிகள் ஆல்ஃபா பீட்டான்னு எடுத்துக்கிட்டோம்ல, அந்த இரண்டு அப்புறம் இங்கே இருக்கிற நாலு, மொத்தம் ஆறு எல்லாத்தையும் எடுத்து எழுதியிருக்கோம். இதில் எது எது கேன்சல் ஆகும்னா ப்ளஸ் ரெண்டு ஐ மைனஸ் ரெண்டு ஐ ப்ளஸ் ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு கேன்சல். மீதி என்ன இருக்கும்? ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் ரெண்டு, ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் ரெண்டு தான் இருக்கும். இதனுடைய மதிப்பு என்ன? கணக்கில் ஃபார்முலா அப்படி மைனஸ் பி பை ஏன்னு வரும் இல்லையா? மைனஸ் பிங்கிறது என்ன? மைனஸ் மூணு பை ஏங்கிறது என்னென்னா எக்ஸ் பவர் ஆரோட பக்கத்தில் இருக்கிற கெழு, அது என்னன்னா ஒன்று. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்கும்னா மூணு மட்டும்தான் இருக்கும். இது எதோட மதிப்பு அப்படின்னா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் ஒன்று ஒன்று ரெண்டு சீக்குவல் டு மூணு. இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா alpha plus beta equal to ரெண்டு அந்த பக்கம் போனால் மூணு மைனஸ் ரெண்டு ஒன்றுன்னு வரும். இது ஒரு சமன்பாடு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது சிக்மா சிக்ஸ். சிக்மா சிக்ஸுங்கிறது என்னென்னா எல்லாத்தோட பெருக்கல். ஆறு மூலம் இருக்கு இல்லையா, ஆறு மூலங்களின் பெருக்கல் பலன் எது? ஆல்ஃபா பீட்டா அப்புறம் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ ஒன்று மைனஸ் ரெண்டு ஐ ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு. இது எல்லாத்தையும் பெருக்கினோம்னா நமக்கு கிடைக்கிறது ஜி பை ஏ. ஜிங்கிறது எது? இந்த கடைசியாக இருக்குல்ல நூற்றி முப்பத்தஞ்சு, அந்த நூற்றி முப்பத்தஞ்சு தான் ஜி. நூற்றி முப்பத்தஞ்சு பை ஏ. ஏங்கிறது எக்ஸ் பவர் ஆரோட கெழு ஒன்று சீக்குவல் டு நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஆல்ஃபா பீட்டா இந்த ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா இதோட ஸ்கொயர் ப்ளஸ் இதோட ஸ்கொயர் ஒன்று ப்ளஸ் நாலு. அப்புறம் இந்த ரெண்டுத்தையும் பெருக்கும்போது ரூட் மூணு ரூட் மூணு பெருக்குனா மூணு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மூணு சீக்குவல் டு நூற்றி முப்பத்தி அஞ்சு.
Alpha beta equal to நூற்றி முப்பத்தி அஞ்சு வகுத்தல் இந்த மைனஸ் மூணு ஒன்று நாலு அஞ்சு, அஞ்சு அந்த பக்கம் போனால் பை அஞ்சு, மைனஸ் மூணு அப்படியே இருக்கட்டும். அஞ்சால் சுருக்குனோம்னா ரெண்டு அஞ்சு பத்து, மிச்சம் மூணு, முப்பத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்கும்னா ஏழு அஞ்சு. இப்போ இருபத்தி ஏழு பை மைனஸ் மூணு, இருபத்தி ஏழு பை மைனஸ் மூணு அப்படிங்கிறது ஓர் மூணு மூணு, இது ஒம்பத்து மூணு இருபத்தி ஏழு. Alpha beta equal to minus ஒன்பது. இந்த ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு இருபடி சமன்பாடு உருவாக்கலாம். அது என்னன்னா x square minus x into மூலங்களின் கூடுதல். மூலங்களின் கூடுதல் என்ன? ஒன்று. ஒன்று இன்ட்டு எக்ஸு எக்ஸு தான். அப்புறம் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல். மூலங்களின் பெருக்கல் என்ன? மைனஸ் ஒன்பது ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ x square minus x minus ஒன்பது ஈக்குவல் டு ஜீரோ. இதை நம்ம பெருக்குனா ஒம்பது மைனஸ் ஒன்பது வரணும், கூட்டுனா ஒன்று வரணும். இதை காரணிப்படுத்தினோம்னா ஒரு ரெண்டு ரூட்டு கிடைக்கும். X is equal to minus b plus or minus root of b square minus நாலு ஏசி பை ரெண்டு ஏ. இந்த ஃபார்முலா தான். X is equal to minus b, பிங்கிறது மைனஸ் ஒன்று, மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஒன்று ஆகிடும். Plus or minus root of b square, minus ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஒன்று, மைனஸ் நாலு ஏ, ஏங்கிறது ஒன்று, சிங்கிறது மைனஸ் ஒம்பது பை ரெண்டு ஏ, ரெண்டு இன்ட்டு ஒன்று ஈக்குவல் டு ஒன்று plus or minus root of minus மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். ஒம்பத்து நான்கு முப்பத்தாறு, முப்பத்தாறு ஒன்று முப்பத்தி ஏழு, ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பத்தி ஏழு பை ரெண்டு அப்படிங்கிறது மீதி இருக்கிற இரண்டு பூஜ்ஜியமாக்கிகள். தேர்ஃபோர் பூஜ்ஜியமாக்கிகள் என்னென்ன? ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ, ஒன்று மைனஸ் ரெண்டு ஐ, அப்புறம் ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு, அப்புறம் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற ஒன்று ப்ளஸ் ரூட் முப்பத்தி ஏழு பை ரெண்டு, இன்னொன்று ஒன்று மைனஸ் ரூட் முப்பத்தி ஏழு பை ரெண்டு. அவ்வளோதான். வினா எண் ஆறு, பின்வரும் முப்படி சமன்பாடுகளை தீர்க்க. சப்டிவிஷன் ஒன்று. இதை முதல்ல எல் டிவிஷன் சிந்தட்டிக் ரெண்டு மைனஸ் ஒன்பது பத்து, இந்த மூணு இந்த பக்கம் வந்துட்டால் மைனஸ் மூணு. இந்த நம்பரெல்லாம் கூட்டினோம்னா ப்ளஸ் பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டு வர்றதுனால ஒன்றால் வகுக்கலாம். முதல்ல ஒன்றால் வகுப்போம். ரெண்டோன் ரெண்டு, மைனஸ் ஒம்பதில் ரெண்டு போயிடுச்சுன்னா மைனஸ் ஏழு, மைனஸ் ஏழும் மைனஸ் ஏழு, பத்தில் ஏழு போயிடுச்சுன்னா மூணு, மூணு இன்ட்டு ஒன்று மூணு.
அப்போ ஒன்று அப்படிங்கிறது ஒரு காரணி. நெக்ஸ்ட்டு இதை எப்படி எழுதலாம்னா ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ. பெருக்குனா ஆறு, கூட்டுனா பெருக்குனா ரெண்டு மூணு ஆறு, கூட்டுனா மைனஸ் ஏழு வரணும். இந்த இடத்துல மைனஸ் வர்றதுனால ரெண்டுமே மைனஸில் தான் வரும் காரணிகள். ரெண்டு மூணு ஆறு, ஓர் ஆறு ஆறு, ஒன்று இன்ட்டு ஆறு, மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறு, பெருக்குனா ப்ளஸ் ஆறு, கூட்டுனா மைனஸ் ஏழு. இங்கே ரெண்டு இருக்கிறதுனால பை ரெண்டு பை ரெண்டுன்னு போட்டுக்குவோம். இதுக்கு இதுக்கும் அடிச்சிட்டோம்னா மைனஸ் மூணு, எக்ஸ் மைனஸ் மூணு, எக்ஸ் மைனஸ் மூணுங்கிறது ஒரு காரணி. இங்கே ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று இது ஒரு காரணி. அதாவது எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ அல்லது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று equal to zero. X is equal to மூணு, ரெண்டு எக்ஸ் is equal to ஒன்று. ரெண்டு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ஒன்று பை ரெண்டு. தேர்ஃபோர் தீர்வுகள் ஒன்று, ஒன்று பை ரெண்டு, மூணு. அவ்வளோதான். சப்டிவிஷன் ரெண்டு, எட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூணு, மைனஸ் ஒன்றால் ஆகும் எட்டு, எட்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் எட்டு, மைனஸ் ரெண்டு மைனஸ் எட்டு மைனஸ் பத்து, மைனஸ் பத்து இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் பத்து, பத்தில் ஏழு போயிடுச்சுன்னா மூணு, மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு. அப்போ எக்ஸ் எக்ஸோட மதிப்பு மைனஸ் ஒன்று, ஒரு காரணி தெரிஞ்சிடுச்சு. ஒரு காரணி x is equal to minus ஒன்று. அடுத்தது மீதி இருக்கிறத இதுலேருந்து எழுத போகிறோம். எட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பத்து எக்ஸு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ. பெருக்குனா இருபத்தி நாலு, கூட்டுனா பத்து. பெருக்குனா எட்டு மூணு இருபத்தி நாலு, பெருக்குனா இருபத்தி நாலு, கூட்டுனா மைனஸ் பத்து. இங்கே மைனஸ் வர்றதுனால வர்ற தீர்வுகள் ரெண்டுத்துக்குமே மைனஸில் தான் வரும். ஆறு நான்கு இருபத்தி நாலு, ஆறு நாலும் பத்து. இங்கே எட்டு இருக்கிறதுனால எக்ஸ் ஸ்கொயருக்கு பக்கத்தில் எட்டு இருக்கிறதுனால பை எட்டு ரெண்டுத்துலேயும் போட்டுடணும். இப்போ என்ன வரும்? எட்டு எக்ஸ் மைனஸ் ஆறு, எட்டு எக்ஸ் மைனஸ் ஆறு ஒரு தீர்வு, எட்டு எக்ஸ் மைனஸ் நாலு சீக்குவல் டு ஜீரோ இது ஒரு தீர்வு. எட்டு X is equal to plus ஆறு, எட்டு X is equal to plus நாலு, எக்ஸ் is equal to நாலு பை எட்டு. இதில் எக்ஸ் is equal to ஆறு பை எட்டு. இன்னும் சுருக்கணும்னா எக்ஸ் is equal to மூவிரெண்டு ஆறு, நாலு இரண்டு எட்டு. இதில் வந்து ஓர் நாங் நாலு, ரெண்டு நாங் எட்டு, ஒன்று பை ரெண்டு. தேர்ஃபோர் தீர்வுகள் மைனஸ் ஒன்று, மூணு பை நாலு, ஒன்று பை ரெண்டு. அவ்வளோதான்.
எக்ஸ் பவர் நாலு எக்ஸ் பவர் நாலு மைனஸ் பதினாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாற்பத்தஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. இதை தீர்க்கணும். அதாவது எக்ஸோட நாலு மதிப்பை கண்டுபிடிக்கணும். முதல்ல என்ன செய்கிறோம்? எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒய்ன்னு எடுத்துப்போம். அப்போ எக்ஸ் ஸ்கொயரை ஸ்கொயர் பண்ணோம்னா எக்ஸ் பவர் நாலு, இதை ஸ்கொயர் பண்ணோம்னா ஒய் ஸ்கொயர், இதை ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் பவர் நாலு, இதை ஸ்கொயர் பண்ணால் ஒய் ஸ்கொயர். இப்போ கணக்குக்கு வாங்க. எக்ஸ் பவர் நாலுக்கு பதிலாக என்ன எழுதலாம்? ஒய் ஸ்கொயர் மைனஸ் பதினாலு எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக ஒய் ப்ளஸ் நாற்பத்தஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. பெருக்குனா நாற்பத்தஞ்சு வரணும், கூட்டுனா மைனஸ் பதினாலு வரணும். முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஒம்பது அஞ்சும் பதினாலு. ஒய் மைனஸ் ஒன்பது ஒய் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. மைனஸ் ஒம்பது மைனஸ் அஞ்சையும் பெருக்குனா ப்ளஸ் நாற்பத்தஞ்சு, ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா மைனஸ் பதினாலு. ஒய் மைனஸ் ஒன்பது ஈக்குவல் டு ஜீரோ அல்லது ஒய் மைனஸ் அஞ்சு equal to zero. Y equal to ஒன்பது, ஒய் ஈக்குவல் டு அஞ்சு. ஒய்ன்னு நம்ம எதை எடுத்துருக்குறோம்? X square. அதனால் எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன்பது, எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு அஞ்சு. X is equal to plus or minus மூணு. இதுக்கு ரூட் எடுத்தால் எக்ஸு, இதுக்கு ரூட் எடுத்தால் ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு. இங்கேயும் அதே போல் எக்ஸ் ஸ்கொயருக்கு ரூட் எடுத்தால் எக்ஸு, அஞ்சுக்கு ரூட் எடுத்தோம்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் அஞ்சு. தீர்வுகள் ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு ப்ளஸ் ரூட் அஞ்சு மைனஸ் ரூட் அஞ்சு, அவ்வளோதான்.